Hi all, welcome back to our vlog. இன்றைக்கி நான் உங்களுக்கு சித்திரை திருவிழாவோட அறிந்த கதையும் அறியாத உண்மைகளும் இதை பற்றி தான் உங்களுக்கு நான் இன்றைக்கி சொல்ல போகிறேன். சித்திரை திருவிழா ஏப்ரலில் நடந்தது. இதை நான் உங்களுக்கு முன்னாடியே போட்டிருக்கணும். எனக்கு இதை எடிட் பண்ணி வாய்ஸ் ஓவர் கொடுத்து போட கொஞ்சம் கூட டைமே இல்லை. சாரி, மன்னிச்சுக்கோங்க. இப்போ நாம் கதைக்குள்ளே போகலாமா? மதுரை தமிழ்நாட்டோட பண்பாட்டு தலைநகரம். இலக்கியங்களை பற்றி அதிகமாக பேசப்படுற ஒரு ஊர் அப்படிங்கிறதுனாலையும், நம்ம அரசாளும் மீனாட்சி இருக்காங்க இல்லைங்களா, அவங்க இருக்கிறதுனாலையும் மதுரைக்கு இப்படி ஒரு சிறப்பு. ஒரு பெண் தெய்வம் தனியாக முடிசூடி திக்விஜயம் செய்கிற வழக்கம் எந்த ஒரு ஊர்லேயுமே இல்லை. இதே மாதிரி அவங்களோட பேரை சாதி வேறுபாடு இல்லாமல் எல்லாருமே வச்சுக்கிறாங்க. இந்த சிறப்பு வேறு எந்த ஒரு தெய்வத்துக்கும் கிடையாது. நம்ம அழகி மீனாட்சிக்கு மட்டும்தான் இருக்குது. பெண்ணோட தனியான உரிமை, அதை பேணி காக்கிற சடங்கு திருவிழா அப்படின்னு உணர்வு மாறாமல் இருக்கிறதுனால தான் மதுரைக்கு எப்போவுமே ஒரு தனி பெருமை இருக்குது. எல்லா வருஷமும் சித்திரை திருவிழாவை திருவிழாவோட திருவிழா அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த விழாக்கு தமிழகத்தில் இருந்து, அதாவது பெரும்பாலும் தென் மாவட்டங்கள்ல இருந்து சுமார் அஞ்சு லட்சம் பேர் வராங்க அப்படிங்கிறது புள்ளி விவரங்கள் சொல்லுது. இதை வந்து வெறும் சைவ வைணவ சமயங்களோட விழாவா நம்ம சின்னதாக முடிச்சிடவே முடியாது. மீனாட்சி அம்மன் கோயிலோட கொடியேற்றத்துல இருந்து அழகர் மலைக்கு அழகர் மீண்டு திரும்புகிற வரைக்கும் மொத்தம் பதினாறு நாட்கள் இந்த திருவிழாவை நம்ம வந்து பொருளாதார சுழற்சியாகவும் சமூக தொடர்பும் இதில் இருக்குன்றத நம்ம கூர்ந்து கவனிக்கணும். திருவிழாவுக்கு முன்னாடியே அழகர் வேடம் போடுவதற்காக நிறைய உடைகள், நிறைய உபகரணங்கள் இதை புது மண்டபத்திலிருந்து வாங்குறாங்க. தேர்முட்டி இருக்கு இல்லைங்களா, அது பக்கத்தில் ஆட்டுத்தோலில் செய்யப்பட்ட பையை வாங்கி அதில் தான் துருத்தி நீர் தெளிக்க பயன்படுத்துகிறாங்க. திரி எடுத்து ஆடுறது, நீர்மோர் பந்தல் வைக்கிறது, குழந்தைங்களுக்கு மொட்டை போடுறது, காது குத்துறது இப்படின்னு சாதி பேதம் இல்லாமல் எல்லா மக்களும் அழகரை பார்க்க ஒன்று கூடி வர்றது, இது எல்லாமே கொரோனானால ரெண்டு வருஷம் நடக்காம தடுத்துடுச்சு. வரலாற்றுலேயே முதல் முறையாக ரெண்டு வருஷம் திருவிழாக்கு மக்கள் வரக்கூடாதுன்னு ஒரு தடை ஏற்பட்டு இந்த வருஷம் மக்களோட பங்கெடுப்போட நடக்குது அப்படிங்கிறப்போ இது எப்படி இருக்கும்னு நீங்களே பாருங்க. எப்பவுமே இல்லாத ஒரு கொண்டாட்டம், பொருளாதார ஊக்கம், சமூக புத்துணர்வு இந்த திருவிழாவில் இருக்கும் அப்படிங்கிறது நம்மளால உணர முடியுது.
ஏப்ரல் அஞ்சு கொடியேற்றம் அன்னைக்கு தான் சோன்னு மழை பெஞ்சுது. இது எத்தனை வருஷம் ஆனாலும் கொடியேற்றத்தன்னைக்கு மழை பெய்யறதோட ஆச்சரியம், எவ்வளோ வெயில் அடித்தாலும் அன்னைக்கு எப்படிடா மழை பெய்யுது அப்படின்னு எல்லாருமே ஒரு கேள்விக்குறியோட பார்ப்பாங்க. பன்னெண்டாம் தேதி மீனாட்சி பட்டாபிஷேகம், பதினாலு திருக்கல்யாணம், பதினஞ்சு தேரோட்டம், பதினாறு கள்ளழகர் வைகையில் இறங்குறது அப்படின்னு இந்த பட்டியல் வந்து இருக்கு. இந்த கள்ளழகர் மீனாட்சியோட தொடர்பு என்ன, இந்த கதை என்ன, இதை நம்ம பார்க்கலாமா? அவரோட தங்கை மீனாட்சியோட திருமணத்திற்காக சீர்வரிசைகளோட மதுரைக்கு வராரு கள்ளழகர். அவர் வரதுக்கு முன்னாடியே அவர் தங்கையோட கல்யாணம் முடிஞ்சு போயிடுது. இதுல கோச்சுக்கிட்ட அவரு வைகை ஆற்றுல இறங்கி குளிச்சுட்டு வண்டியூர் போயிடுறாரு. அன்னைக்கு ராத்திரி தன்னோட காதலி துலுக்க நாச்சியோரோட வீட்டுல தங்கிட்டு மறுபடியும் அழகர் மலைக்கு போயிடுறாரு. இதுதான் அந்த கதை. பல்லாண்டு நூற்றாண்டுகளா சொல்லப்படுற கதையும் இதுதான், நான் கேள்விப்பட்ட கதையும் இதுதான். இதுல எல்லாருக்குமே பல்வேறு கேள்விகள் வரலாம். எனக்கும் பல பல கேள்விகள் இருக்கு. அது என்ன? உண்மையாவே எதுக்காக அழகர் மதுரைக்கு வராரு? சைவ தெய்வமான மீனாட்சி, வைணவ தெய்வமான அழகர், ரெண்டு பேருக்கும் என்ன தொடர்பு? அழகர் கோயில்ல இருந்து எதுக்கு கள்ளர் வேடம் போட்டு அவர் மதுரைக்கு வரணும்? தல்லாகுளம் வரைக்கும் வந்த கள்ளழகர் எதுக்கு அழகராக மாறுறாரு? அழகர் கோயில்ல இருந்து இருபது கிலோமீட்டர் தூரம் ஊர்வலமா வராரு. மதுரைக்கு வர்ற அழகர் ஏன் மீனாட்சியோட கோயிலுக்கு போல? அவர் ஆத்துல இறங்குறதுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் அந்த கல்யாணம் நடந்திருக்கு. எதுக்காக அந்த கல்யாணத்துக்கு அவர் வரல? தல்லாகுளம் வரைக்கும் வந்துட்டாரு. ஒரு ஆத்த கடந்தா மதுரைக்குள்ள போயிடலாம். ஏன் அவர் மதுரைக்குள்ள வரல? வண்டியூர்ல இருக்கிற பெருமாள் எதுக்காக துலுக்க நாச்சியார் வீட்டுக்கு போறாரு அப்படின்னு அவர் மேல நிறைய கேள்விகள் எழுப்பப்படுது. அழகரோட மதுரை பயணத்தோட நோக்கம் என்னன்றதை நம்ம பார்க்கலாம். மண்டூக முனிவருக்கு சாப விமோச்சனம் கொடுக்கறதுக்காக தான் வண்டியூருக்கு பக்கத்துல இருக்கிற தேனூர் மண்டபத்திற்கு ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இருந்து ஆண்டாள் சூடி கொடுத்த மாலையை வாங்கிக்கிறதுக்காக தல்லாகுளம் பெருமாள் கோயிலுக்கு வர்றதுதான் அழகரோட மதுரை பயணம் அப்படின்னு சொல்லப்படுது. மீனாட்சி கல்யாணத்துக்கும் அழகர் வர்றதுக்கும் என்ன தொடர்பு? பல நூறு நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி பாண்டிய நாடு, அதாவது மதுரையில சைவ வைணவ எதிர்ப்பு போராட்டம் ரொம்ப வருஷமா இருந்துட்டு இருந்திருக்கு. இந்த சைன சைவ வைணவ சமயங்களை ஒருங்கிணைக்கும் முயற்சியாகவே இந்த விழாக்களும் இணைக்கப்பட்டிருக்கு. மாசி மாசம் மீனாட்சி திருக்கல்யாணம் நடைபெறுது. அந்த சமயத்துல அறுவடை நடந்துட்டு இருக்கிற சமயம். அப்போ நிறைய பேரால மீனாட்சி திருக்கல்யாணத்தை பார்க்க முடியாம போகவே திருக்கல்யாணத்தையே சித்திரை மாசத்துக்கு மாத்துறாங்க. சித்திரை திருவிழா தேரோட்டம் மாசி வீதியில நடக்குது. அதாவது மாசி மாசம் நடக்க வேண்டியது சித்திரையில நடந்ததுனால சித்திரை திருவிழா மாசி தேரோட்டம்னு அதை சொல்லுவாங்க. இதுதான் இதுக்கான சான்று.
சோழவந்தான் பக்கத்துல இருக்கிற தேனூர் அப்படிங்கிற இடத்துக்கு அழகரோட ஊர்வலம் ஒரு முறை வந்துட்டு இருக்கு. அப்போ திருக்கல்யாணம் நடந்து ரெண்டு நாள் ஆகிருக்கு. அப்போ வண்டியூருக்கு பக்கத்துல மண்டூக முனிவருக்கு சாப விமோக்ஷனம் நடக்குது. நாரைக்கு முக்தி அப்படின்னு இது சொல்லுவாங்க. அந்த அந்த முக்தி கொடுக்கறதுக்காக அழகர் போற அந்த மண்டபத்தோட பேரு தான் தேனூர் மண்டபம். இந்த தேனூர் அப்படிங்கிற அந்த ஊர் உள்ள வர்றதுனாலேயே தேனூரை சேர்ந்த மக்களுக்கு கோயில்ல ஒரு நல்ல மரியாதை கொடுக்கப்படுது. இந்த ரெண்டு விழாவையும் திருமலை நாயக்கர் தான் அவரோட ஆட்சி காலம், அதாவது கிபி ஆயிரத்தி அறுநூத்தி இருபத்தி மூன்றுல இருந்து ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ஒன்பதுக்குள்ள இதை இணைச்சிருக்காரு. திருமலை நாயக்கரை பத்தி இன்னொரு கதையும் சொல்லப்படுது. தேனூர் மக்கள் கிட்ட போய் திருமலை நாயக்கர் தான் இந்த மாதிரி அழகரை எங்களோட ஊருக்கு, அதாவது மதுரைக்கு திருவிழாக்கு நீங்க அனுப்பி வைங்க அப்படின்னு கேட்டதாகவும், அதனால தேனூர் மக்களுக்கு வந்து முதல் மரியாதை கொடுக்கறதாகவும், அழகர் வர்றதுக்கு முன்னாடியே தேனூர்லையும் ஒரு இடத்துல கொடியேற்றப்படுறதாகவும் ஒரு சில இடங்கள்ல சொல்லப்படுது. மீனாட்சி அம்மன் கோயில்ல இருக்கிற தேர்களை இழுக்கிறதுக்கு ஆள் சேர்க்கறதுக்காகவும், கால்நடை சந்தைகள் நடத்துறதுக்கும், மக்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிறதுக்காகவும் இந்த சித்திரை திருவிழாவை ரொம்ப பெரிய திருவிழாவா நடத்தணும் அப்படின்ற நோக்கத்துல தான் திருமலை நாயக்கர் இதை பண்ணியிருக்காரு. அதே மாதிரி திருவிழாவை தன்னால மாத்தக்கூட முடியும் அப்படிங்கிற அவரோட அதிகாரத்தை காட்டுறதுக்காகவுமே இந்த விஷயத்த அவர் பண்ணியிருக்காரு. அழகரோட ஊர்வலத்துல நிறைய நகைகள், துணிமணிகள், அணிகலன்கள் அதெல்லாம் எடுத்துட்டு வர உண்டியல்கள், உண்டியல்களை எடுத்துட்டு வர வண்டி, இது எல்லாத்தையுமே வந்துட்டு அவரோட தங்கை மீனாட்சிக்காக அண்ணன் கொண்டு வர சீராகவும் இருக்கிறதா நம்பப்படுது. அதே மாதிரி அதனால இவ்வளோ விஷயங்கள் நடந்தாலும் அழகரோட ஊர்வலத்துக்கும் மீனாட்சியோட கல்யாணத்துக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இல்லை. இப்போ அழகர் கள்ளழகரா மாறுறதுக்கான காரணத்தை பார்க்கலாமா? திருமலை நாயக்கர் காலத்துக்கு பின்னாடி மதுரையை ஆண்ட விஜயரங்க சொக்கநாதர் அவரோட ஆட்சியில, அதாவது கிபி ஆயிரத்தி எழுநூத்தி ஆறுல இருந்து ஆயிரத்தி எழுநூத்தி பதினேழு வரைக்கும் ஊருக்குள்ள புகுந்து தாக்குற அளவுக்கு அழகர் கோவில்ல வந்துட்டு உழவு தொழில் கூட பண்ண முடியாத அளவுக்கு கள்ளர் சாதியினர் இருக்காங்க இல்லைங்களா, அதாவது திருட்டு தொழில் பண்றவங்க, அவங்களோட வலிமை ரொம்ப ஜாஸ்தியா இருந்திருக்கு. அந்த கட்டத்துல ஒரு முறை அழகரோட ஊர்வலத்தை இந்த கள்ளர்கள் வந்து தடுத்ததாகவும் சொல்லப்படுது. இதோட தொடர்ச்சியாதான் அந்த சமூகத்தினருக்கு இறைவனின் கள்ளர் திருக்கோள் மரியாதை அப்படின்னு ஒண்ணு செ-, அப்படின்னு ஒண்ணு கோவில்ல பண்றதா சொல்லப்படுது.
அதோட கோவிலோட சொத்துக்களை காப்பாத்துறதுக்காகவும் கள்ளர்களோட இந்த மாதிரி ஒரு மரியாதை கொடுத்து அவர்களோட ஒரு உறவு வச்சுக்கிட்டதாகவும் ஒரு கதை சொல்லப்படுது. இதனாலேயே வந்துட்டு அழகர் கோவில்ல இருந்து மதுரைக்கு வர அழகர் வந்து அவரோட கையில வந்து ஒரு வளரி தடி, இன்னொரு கையில வந்து சாட்டை கொம்பு. ஆண்கள்லாம் ஒரு கொண்டை போடுவாங்களா, அந்த சைட்ல போடுவாங்க, மலையாளிஸ் போட்டிருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு கொண்டையும் உருமால், அப்புறம் காதுல கடுக்கன், அதை வந்து காங்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் கருப்பு புடவை போட்டுட்டு கள்ளர் வேடத்துல வந்திருக்காரு. அதனாலதான் அவரு கள்ளழகர். தல்லாகுளத்துல தல்லாகுளத்துல இருக்கிற கள்ளழகர் அழகரா மாறுறதுக்கான காரணம் என்ன? அழகர் ஊர்வலம் வந்து மதுரையை சேர்ந்த உயர் சாதியினர், அந்த காலத்துல உயர் சாதியினர் அப்படின்னா யாருன்னா சைவர்கள். அவங்க அவங்க வந்து தல்லாகுளத்துல அவரை வந்து மறிச்சிருக்காங்க. ஏன் அப்படின்னா பிராமண பூஜை அது வந்து அழகருக்கு தான் பண்ணுவாங்க. கள்ளழகர் வேடம் போட்டு அவர் அப்போ வந்திருந்தார் இல்லையா, அவர்களுக்கு பண்ண முடியாது அப்படிங்கிறதுனால ஒரு மோதலும் ஏற்பட்டிருக்கு. இதனால அழகர் வந்து மதுரை நகருக்குள்ள வர்றது தடுக்கப்பட்டிருக்கு. அதனாலதான் அவர் வந்து வண்டியூர்ல கள்ளர் வேடம் போட்டிருந்தது அந்த இடத்தோட தடை செய்யப்பட்டிருக்கு. இதுக்கு இன்னொரு கதையும் சொல்றாங்க. அழகரோட ஊர்வலம் தல்லாகுளம் பகுதிக்கு வரும்போது ஒரு முறை வந்து பாண்டிமுனி அதை மறிச்சிட்டதாகவும், அப்போ அழகர் வந்து அவரோட காவலாளியான பதினெட்டாம் படி கருப்பனை நினைச்சுக்கிட்டதாகவும், கருப்பன் வந்து பாண்டிமுனியை விரட்டி அடித்துட்டு அங்கேயே அமர்ந்துட்டதாகவும் தல்லாகுளம் கருப்பசாமி கோயில் இதனாலதான் ஏற்பட்டது அப்படின்னு ஒரு கதை சொல்லப்படுது. இவ்வளோ தூரம் வந்த அழகர் மதுரை நகருக்குள்ள ஏன் வல வரல? மதுரை தங்கச்சியோட பூமி. அழகருக்கு அக்கறையும் மீனாட்சிக்கு இக்கரையும் நீத்திட்டு அழகருக்கு எல்லை அவ்வளவுதான் அப்படின்னு சொல்ற ஒரு பழமொழி உண்டு. எல்லா பழமொழியும் அழகரும் மீனாட்சியும் அவங்களோட எல்லைகளுக்குள்ளேயே வரையறுக்கப்பட்டிருக்கு. அழகர் வந்து வைகை ஆற்றோட தென்கரை, அதாவது நகர் பகுதி, யானைக்கல் பகுதியில திருமலை ராயர் அந்த படித்துறை அப்படின்னு ஒன்று இருக்கு. அந்த மண்டகப்படிக்கு அழகர் வந்து பல்லக்கு வர்றது இல்லை. மாறாக வைகையோட வரை வடகரை இருக்கு இல்லைங்களா, அங்க ஒரு மண்டகப்படி இருக்கு. அங்க அழகரோட பல்லக்கு இருக்கு. அங்க அழகரோட திருவடியாக கருதப்படும் சடாரி அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அதை மட்டும் ஒரு சின்ன பல்லக்கில் எடுத்துட்டு வந்து பூஜை பண்ணிட்டு திரும்பவும் அதை எடுத்துட்டு போடுறாங்க. அழகர் வந்து இந்த பக்கம் வர முடியாது அப்படிங்கிற காரணத்தினாலதான் அவரோட திருவடியை மட்டும் வச்சுட்டு எடுத்துட்டு போறாங்களோ அப்படின்னு சொல்லப்படுறாங்க. அழகரோட வருகை நகருக்குள் வரத தடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறதுக்கு இதை ஒரு காரணமா நம்ம சொல்லலாம்.
துலுக்க நாச்சியார் வீட்டுக்கு அழகர் ஏன் போறாரு? வண்டியூர்ல துலுக்க நாச்சியாருக்கு கோயில் இல்லைங்க. அங்க இருக்கிற பெருமாள் கோயில் இருக்கு இல்லைங்களா, அங்கதான் அழகர் தங்கி இருக்காரு. அதையே துலுக்க நாச்சியார் கோயில் அப்படின்னும் பல ஆண்டுகளுக்கு முன்னாடி அழகர் வந்து அந்த ராத்திரி அங்க தங்குறப்போ இஸ்லாமியர்களோட சேர்ந்து வான வேடிக்கை பார்த்ததா சில தகவல்கள் இருக்கு. இஸ்லாமியர்கள் வந்து படையெடுத்து வந்தப்போ திருவரங்கம் கோயில்ல நிறைய கொள்ளை சம்பவங்கள் நடைபெற்றிருக்கு. இதனால திருமால் வந்து ஒரு ஆணையிட்டிருக்காரு. சாந்து நாச்சியார் அப்படிங்கிற துலுக்க நாச்சியார் அவங்களோட சிலையை வந்து அங்க வச்சிருக்காங்க. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, அந்த இஸ்லாமிய படையெடுப்புக்கும் திருவரங்க கோயில்ல ஏற்பட்ட சிதைவுகளை நம்ம வந்து ஞாபகம் வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் தான் இந்த துலுக்க நாச்சியாரோட சிலை அங்க வைக்கப்பட்டிருக்கு. அதோட நம்ம நம்ம வந்து பல மதங்களோட பிது பிரிந்து இருக்கோம் அப்படின்னு இல்லாம எல்லாமே நம்ம ஒன்னா சேர்ந்துருக்கோம் அப்படிங்கிறதையும் எடுத்து காட்டுறதுக்காகவே இந்த கோயில் அப்படி இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. சித்திரை திருவிழாவில் நமக்கு அடிப்படையா புரியிற விஷயம் ஒன்னே ஒண்ணுதான். மீனாட்சி அம்மன் கோவில் திருவிழா அப்போ மதுரை நகருக்குள்ள வைகை நதியோட தென்புறத்திலேயே முடிந்து விடுது. அழகரோட திருவிழா வந்து வைகை நதி படுகையிலையும் வடகரையிலையும் தான் நடக்குது. மீனாட்சி திருவிழா வந்து நகர மக்களுக்காகவும் அழகரோட திருவிழா நாட்டுப்புற மக்களுக்காகவும் நடைபெறுது அப்படின்னு நம்பப்படுது. முன்னாடி நகர மக்களோட விழா நாட்டுப்புற மக்களோட விழான்னு பிரிந்து இருந்தது. இப்போ சித்திரை திருவிழான்னு ரெண்டையும் இணைச்சதுனால எல்லாமே எல்லாரும் எல்லாரோடையும் சேர்ந்து இருக்கிறதா சொல்லப்படுது. ஏழ்மை எளிமை அப்படின்னு இல்லாம எல்லாரும் ஒன்னோட ஒன்னா சேர்ந்து இந்த திருவிழாவை கொண்டாடுறதுனால இந்த திருவிழாக்கு ஒரு தனி மதிப்பும் மரியாதை மகிமை எல்லாமே உண்டு. நீங்க எந்த ஊர்ல எங்க இருந்தாலும் இந்த வீடியோவை நீங்க பாக்குறீங்க அப்படின்னா கண்டிப்பா ஒரு முறை உங்களுக்கு டைம் இருந்தா உங்க டைமை கொஞ்சம் எடுத்துக்கிட்டு மதுரைக்கு வந்து ஒரு முறை உங்க நேரா உங்க கண்களால இந்த திருவிழாவை நீங்க பாருங்க. அவரை வந்து நேரா உங்க கண் முன்னாடி பாக்குறதுக்கு எல்லாருக்கும் அந்த பாக்கியம் கிடைக்காது. அந்த பாக்கியம் கிடைச்சது அப்படின்னா நீங்க வந்து ரொம்ப புண்ணியம் பண்ணிருக்கீங்கன்னு அர்த்தம். மதுரையில இருந்து கல்யாணம் பண்ணி பொண்ணுங்க எந்த ஊருக்கு போனாலும் திருக்கல்யாணத்தப்போ தாலி சரடு மாத்தாம இருக்கவே மாட்டாங்க. பக்கத்து ஊர்ல இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பா சித்திரை திருவிழாவை பார்க்க வந்துருவாங்க. அவ்வளோதாங்க. எனக்கு தெரிஞ்ச கதையை உங்க எல்லாரோடையும் நான் வந்து பகிர்ந்துக்கிட்டேன் இந்த முறை. உங்களுக்கு இதுல ஏதாவது தவறுகள் இருந்தா கண்டிப்பா எனக்கு நீங்க சொல்லுங்க. நானும் இதை தெரிஞ்சுக்கிறேன், என் தவறுகளை நான் திருத்திக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி வீடியோஸ் நான் போடணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பா அதையும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். இது வந்து நான் வந்து என்னோட அவுட் ஆஃப் பாக்ஸ்ல இருந்து நான் ரொம்ப ட்ரை பண்ணி இந்த வீடியோ போட்டிருக்கேன். உங்களுக்கு இந்த வீடியோவில் பிடிச்சிருக்கும் கண்டிப்பா எனக்கு எப்படி இருக்கும்னு சொல்லுங்க. நான் வேற என்ன மாத்திக்கணும்னு நினைக்கிறீங்கன்னு நீங்க சொல்லுங்க. Okay, thank you.